மக்களை, இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா ரொம்ப உற்சாகமாக இருக்குது. ஏன்னா நம்ம கொள்கை எதிரியை பற்றி நம்ம வச்சு செய்கிற வீடியோ இது, ரொம்ப ஜாலியாக இருக்குது. மொதல் விஷயம், நேற்று பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பை சந்திக்கிறாங்க. எதற்காண்டி? காலைல ஒரு காமெடியாக ஒரு போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டத்துக்கு போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ண ரெண்டாவது காமெடி நடந்துச்சு. இது அத்தனைக்கு அப்புறம் விடுதலையாகி வெளியே வந்து ஆக்ரோஷமாக பேட்டி கொடுத்தாங்களாம். பதிமூணு நிமிஷம் நாற்பத்தி மூணு செகண்ட் அந்த பேட்டி, சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் டிவிகே சார்ந்த சில விமர்சனங்கள், ரொம்ப காட்டமான விமர்சனங்களை, விஜய் அண்ணாவோட சினிமா வாழ்க்கை, புஸ்ஸி ஆனந்த் அவர்களோட அரசியல் வாழ்க்கை, அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அரசியல் தெரியாது அப்படிங்கிற அந்த டெம்ப்ளேட்டான விமர்சனம், இந்த மாதிரி பல விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் முன் வச்சாங்க. இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் இறங்கி அடிக்க போகிறோம். அவரே பிலோட பெல்ட் போயிட்டும் போது நம்ம மட்டும் ஏன் ரொம்ப நாகரிக அரசியல் பேசணும், நம்மளும் கீழே இறங்கி அடிப்போம். இந்த வீடியோவில் நம்ம எப்படி கீழே இறங்கி அடிக்க போகிறோம்னா, வார்த்தைக்கு வார்த்தை பதில் சொல்ல போகிறோம், வார்த்தைக்கு வார்த்தை பதிலும் கேட்க போகிறோம். நான் பதில் சொல்கிறேன், என் மேலே வச்ச குற்றச்சாட்டுக்கு நான் மறுபடியும் பதில் கேட்பேன், முடிஞ்சால் பதில் சொல்லு. இந்த வீடியோவில் என்னைய விமர்சிக்கிறதா இருக்கட்டும், என்னோட கருத்தை விமர்சிக்கணும் அப்படிங்கிறத நான் பிஜேபிக்காரங்கள்ட்ட கேட்டுக்கிறேன். எங்களுடைய தோழர்கள் இந்த வீடியோக்கில் கமெண்ட் செக்ஷன் பதிவு செய்யும் போது அவங்களோட கமெண்டை விமர்சிக்கணும், அவங்கள விமர்சிக்கக்கூடாது. இந்த நாகரிக அரசியலை நீங்கள் செய்யுங்க. உங்கள் தலைவர் நிதானம் இழந்துட்டார், அதை பற்றி நான் பேச விரும்பலை. நீங்கள் நிதானம் இழக்காமல் முடிஞ்சால் எனக்கு பதில் சொல்லுங்கள். என்னுடைய பதிலடியும் கேளுங்க, பதிலும் சொல்லுங்கள். இது வரைக்கும் நாங்கள் பதில் கொடுத்துருக்கோம், பதிலடி கொடுத்துருக்கோம், ஆனால் வரிக்கு வரி செஞ்சது கிடையாது. ஃபஸ்ட் டைம் இன் ஹிஸ்ட்ரி நாங்கள் இதை செய்ய போகிறோம். முடிஞ்சால் பதில் சொல்லுங்கள். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, முதல்ல பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் எங்கே ட்ரிகர் ஆகிறாருன்னா ஒரு கேள்வினால ட்ரிகர் ஆகிறாரு. அவர் நிதானம் இழந்துட்டாரு, நான் நிதானம் இழக்க போகிறதில்ல. நான் நிதானமாக அந்த சொய் சொய் எதிட்லாம் அந்த வீடியோவில் பண்ண போகிறதில்ல. ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன், முடிஞ்சால் பதில் சொல்லுங்கள். நான் இந்த வீடியோவில் தவெக ஆதரவாளனா பிஜேபி கிட்ட சில கேள்விகளை கேட்குறேன். உங்கள் தலைவர் பண்ணாதது தப்புன்னு சொல்லி உங்களை ஒத்துக்க வைக்கிறேன். இதுதான் அந்த வீடியோட நோக்கம். இப்போ முதல் விஷயம் மக்களே, இந்த செய்தியாளர் சந்திப்பில் ஆனந்த் அவர்கள் கொடுத்த அறிக்கையினால தான் அண்ணாமலை அவர்கள் இப்படிப்பட்ட பேச்சுக்கள்லாம் பேசுனாங்க. ஓகேவா? ஆனந்த் அண்ணே இந்த அறிக்கையை கொடுக்கறதுக்கு முன்னாடி விஜயண்ணா கொடுத்த அறிக்கையை மேற்கோள் காட்டி தான் ஆனந்த் அண்ணன் இந்த அறிக்கையை கொடுத்தார். விஜய் அண்ணா தன்னுடைய அறிக்கையில் சொல்லப்பட்ட விஷயம் தான் இத்தனை பிரச்சனைக்குமே காரணமாக அமைஞ்சிருக்கு. Okay done. அப்போ விஜய் அண்ணா தன்னுடைய அறிக்கை மூலமாக என்ன சொல்லியிருக்காங்க? இந்த மாதிரி வந்து அமலாக்கத்துறை சோதனையை நான் பார்த்தேன், சோதனைக்கு அப்புறம் அமலாக்கத்துறை இந்த சோதனை ஏன் நடந்துச்சு அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்தாங்க. அந்த விளக்கத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மிக முக்கியமான ஊழலில் ரொம்ப மலிந்த ஊழலில் ரொம்ப கைதந்தவனால தான் இந்த மாதிரி ஊழல் பண்ண முடியுங்கிறது எனக்கு புரிஞ்சிச்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மது பாட்டில் ஆரம்பித்து, அந்த ஆலையில் ஆரம்பித்து, அந்த ஆலையிலேருந்து டாஸ்மார்க் போகிற அந்த டிரான்ஸ்போர்ட்டில் ஆரம்பித்து, விற்பனை செய்யக்கூடிய பணியாளர்கள் ஆரம்பித்து, அவங்களுடைய டிரான்ஸ்போர்ட்டில் ஆரம்பித்து, இந்த பாட்டில் இந்த கடையில் பத்து ரூபாயிலேருந்து முப்பது ரூபா கூட விற்கிறத ஆரம்பித்து, இந்த டாஸ்மார்க் அப்படிங்கிறதுல எந்தெந்த ஏரியாவில் ஊழல் பண்ண முடியுமோ அத்தனை ஏரியாலையும் ஊழல் பண்ணியிருக்காங்க. ஆரம்பகட்ட விசாரணையில் ஆயிரம் கோடி ஊழல் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். ஃபர்தராக அதை பற்றி நாங்கள் மூவ் பண்ணுறோம்னு சொல்லி அமலாக்கத்துறை கொடுத்த அறிக்கை அடிப்படையில் திமுகவை சில காட்டமான விமர்சனங்களை முன் வச்சு தன்னுடைய அறிக்கையில், எப்பா பழையபடி நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, மறைமுக கூட்டாளி, அது எனக்கு நல்லா தெரியும், பழையபடி விட்டுறாதீங்க, இந்த வழக்கை அது கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கிறது விஜய் அண்ணா கொடுத்த மக்கள் மேலே இருக்கக்கூடிய அக்கறையில் அவர் கொடுத்த அறிவுரை. ஏன்னா இந்த பணம் மக்களோட வரிப்பணம், வரிப்பணம் வேஸ்ட் ஆகக்கூடாது, சட்ட ரீதியாக தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிறதான் ஒரு அரசியல் தலைவர் கேட்டுக்கொண்டது. ஓகேவா? ஏன்னா வழக்கம் போல நீங்கள் விட்டுருவீங்க. இதுதான் விஜய் அண்ணா கொடுத்த அறிக்கையோட சாராம்சம். இந்த அறிக்கையில் உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், எங்கே நாங்கள் விட்டோம், என்ன தப்பு பண்ணோம், இப்போ தானே வந்திருக்கு, இப்போ அடுத்தடுத்து நாங்கள் அடுத்தடுத்த வேலையை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வேலையில் அடுத்தடுத்து நீங்கள் பார்க்குறது இருக்கட்டும். இங்கே நான் கேட்குற முதல் கேள்வி, இதற்கு முன்னாடி மணல் மாஃபியா சம்மந்தப்பட்டதில் நீங்கள் இந்த மாதிரி ரைடு விட்டீங்க, அத்தனை மண் குவாரிக்கும் போனீங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு நீங்கள் சம்மன் அனுப்பிச்சிங்க. இந்த சம்மன், இந்த வழக்கு விசாரணை அத்தனையுமே நான் சும்மா வாயா வார்த்தையாக சொல்லலை, அந்த வழக்கை ரொம்ப க்ளோஸ்டாக வாட்ச் பண்ணி அதை பற்றி நான் தொடர்ச்சியாக மூணு வீடியோக்கள் கிரியேட் பண்ணேன். இந்த வீடியோவில் நீங்கள் தோற்று போயிட்டீங்க அப்படிங்கிறதும் கடைசியாக அந்த வீடியோவில் நான் கிரியேட் பண்ணேன். நான் என்ன கேட்குறேன், டாஸ்மார்க் விஷயத்தில் இப்போ என்ன பரபரப்பை ஏற்படுத்துறீங்களோ இதே பரபரப்பை தான் மணல் மாஃபியா விஷயத்தை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தீங்க, பண்ணீங்க. அதுலேயும் ஊழல் நடந்துச்சு, இதுலேயும் ஊழல் நடந்துச்சு. அந்த வழக்கை எவ்வளோ தூரம் கொண்டு போனீங்க, அந்த வழக்கில் எத்தனை பேரை சம்மன் அனுப்பிச்சிங்க, எத்தனை பேர் மேலே நீங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணீங்க, எத்தனை பேருக்கு நீங்கள் தண்டனை வாங்கி கொடுத்தீங்க? நான் சொல்கிறது இந்த வழக்குக்கு அஞ்சு நாள் ஆயிடுச்சுப்பா, அதுக்குள்ளே எப்படிப்பா அடுத்த கட்ட நடவடிக்கையை பற்றி நீங்கள் பேசுறீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு வருஷமாக அந்த வழக்கு என்னாச்சு? சங்கர் அவர்கள் எந்திரன் படம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அமலாக்கத்துறை இன்னைக்கு சொத்தம் முடக்க தெரிஞ்ச அமலாக்கத்துறைக்கு மணல் மாஃபியா சம்பந்தப்பட்ட அந்த வழக்கை ஏன் இப்போ வரைக்கும் கையாளாக தெரியலை? அந்த வழக்கை ஏன் இன்னும் அடுத்த கட்டம் கொண்டு போகல? இது என்னுடைய முதல் கேள்வி. எங்கள் தலைவர் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், வழக்கமாக விட்டுறாதீங்கப்பா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருப்பார். ஏன்னா வழக்கமாக நீங்கள் விட்டுட்டீங்க, அதனால தான் அந்த வார்த்தையை சொன்னார். இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? மணல் மாஃபியா வழக்கை அமலாக்கத்துறை இப்போ எந்த கண்டிஷனில் வச்சிருக்கு? ஏன் இதில் எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கலை? எந்த விதமான அரெஸ்ட்டும் நடக்கலை? எத்தனை பணங்கள் மீண்டும் மக்களோட வரி பணத்தை அமலாக்கத்துறை சேவ் பண்ணி கொடுத்துருக்கு? இது என்னோட முதல் கேள்வி. முடிஞ்சா பதில் சொல்லு. இப்போ ரெண்டாவது, புஸ்ஸி ஆனந்த் அவர்களை தனி மனித விமர்சனத்தை அண்ணாமலை அவர்கள் மேற்கொள்கிறாங்க. இந்த புஷி கிஷியெல்லாம் அமைதியாக இருக்கணும்னு சொல்றார். முதல்ல அவர் யார் தெரியுமா? அவருக்கு ஏன் அந்த புஷிங்கிற பேர் வந்துச்சு தெரியுமா? அவர் ஆக்சுவலாக ஒரு எக்ஸ் எம்எல்ஏ, ஓகேவா? புதுச்சேரியில் எம்எல்ஏ ஆகிறதெல்லாம் பெரிய விஷயமா? உங்களால் முடிஞ்சா? ஆட்சி தேர்த்து வர முடிஞ்சா? காங்கிரஸ் வந்து வெளியே போன ரங்கசாமி துணையோட தானே அங்கே ஆட்சியில் உட்காந்துருக்கீங்க. அதுலேயும் ஏராளமான முறை ஏராளமான பிரச்சனை பஞ்சாயத்து அங்கே இருக்குது. நீங்கள் ஒரு கோஷ்டி, அவங்க ஒரு கோஷ்டின்னு சொல்லி பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களால் முடியலைல்ல. அந்த மனுஷன் ஒரு எக்ஸ் எம்எல்ஏவாக இருக்கார்ல, நீங்கள் மக்கள் பிரதிநிதியாக இருந்திருக்கீங்களா? உங்களால் ஒரு இடத்துல ஜெயிக்க முடிஞ்சிருக்கா? அவரை நோக்கி இதில் சனி மனித விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க. உங்களுக்கு முன்னாடியே அரசியல் களத்தில் பயணிக்கிறது அவர். இருபத்தஞ்சு வருஷம் அரசியல் அனுபவம் அவருக்கு இருக்குது. உங்களோட வயசில் மூத்தவர் அவர். அவர் அறிக்கை விடக்கூடாது, அறிக்கை செய்யக்கூடாது நீங்கள் சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? நீங்கள் தமிழ்நாட்டோட மாநில தலைவராக இருக்கக்கூடிய நீங்களை அறிக்கை விடக்கூடாது நான் சொன்னால் அது எவ்வளோ அபத்தமாக இருக்குமோ, எங்கள் கட்சியோட பொதுச் செயலாளர் அறிக்கை விடக்கூடாது, அறிக்கை கிரிக்கையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காத, அதெல்லாம் எப்படி நீங்கள் பயன்படுத்தலாம்? இது என்னுடைய முதல் கேள்வி. இப்போ ரெண்டாவது, அப்படியேப்பா அவரோட அறிக்கையில் என்ன தப்பை கண்டுபிடிச்சிட்டாரு? ஒரே ஒரு கேள்வி கேட்குறாரு. எப்போ எங்கள் தலைவர் சொன்னபடியே இதை சட்ட ரீதியாக நீங்கள் அணுக மாட்டீங்க, அரசியல் ரீதியாக கொண்டு போவீங்கன்னு சொல்லி எங்கள் தலைவர் சொன்னார் அறிக்கையில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, இவன் ஊழல் பண்ணியிருக்கான், பிடிச்சி உள்ளே போடு, அடுத்த கட்ட வேலையை பாரு. ஆல்ரெடி விட்டுட்ட மணல் மாஃபியாவில் டாஸ்மார்க்லையாவது விடாத, தயவு செய்து போராடு. இது வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ஆயிரம் கோடி மோசடிங்கிறாங்க, சில பத்திரிகை செய்தியெல்லாம் நாற்பதாயிரம் கோடிலாம் சொல்கிறாங்க. என்ன ஏதுன்னு பாரு. நீ ஏன் ஏன் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க? போராட்டங்கிறது யார் பண்ணணும்? மக்கள்கிட்ட அதிகாரம் கையில் இல்லாத எங்களை மாதிரி இவங்க ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணி போராட்டம் பண்ணணும். நேற்று ஹேஷ்டேக்கை நீ போடு, இன்னைக்கு நான் போடுறேன்னு சொல்கிற. அதான் எங்கள் தலைவர் வந்து காமெடிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். அது மட்டும் இல்லாமல் போராட்ட ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க வேண்டியது எங்களோட வேலை. நீ அதிகாரம் கையில் இருக்குப்பா, அமலாக்கத்துறையே ஓன் கண்ட்ரோலில் இருக்குது. நீ கூப்பிட்டு மோடி அரசாங்கத்துக்கு கடிதம் எழுது, மாநில தலைவராக இருக்க சட்ட ரீதியாக இது அணுகு, அரசியல் ரீதியாக அணுகிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க, டாஸ்மாக்கு பூட்டு போடுவேங்கிற, என்னைக்கு போராட்டம் பண்ணுவேனே தெரியாதுங்கிற, எப்போ எதை பண்ணுவேனும் தெரியாதுங்கிற, நான் வந்து முதலமைச்சர் ஃபோட்டோவை ஆணி வச்சு அடிப்பேங்கிற, நாங்கள் பெரிய போராட்டத்தை மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி பண்ணுவோங்கிற, எப்பா அதிகாரம் உன் கையில் இருக்குப்பா, இந்த அப்பா இருக்காமா, இந்தா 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 சுற்றிக்கிட்டு இருக்காருப்பா மனுஷர் செந்தில் பாலாஜி, ஏதாவது பண்ணுப்பா, ஜாமீனை கேன்சல் பண்ணுறதுக்கு அடுத்த கட்ட முயற்சியை நோக்கி போப்பா, அவசர மனுவா நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுப்பா, ஆயிரம் முறைகேட வட்டம் இருக்குதுப்பா, சட்ட ரீதியாக போப்பா, அதை விட்டுற, அரசியல் ரீதியாக ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கே, இது தேவையில்லாத வேலை தானே. விந்தையிலும் விந்தைங்கிற வார்த்தையை இதனால தான் பயன்படுத்துறாரு. ஏன் இந்த இடத்துல சட்ட ரீதியாக போகாமல் அரசியல் ரீதியாக போகிறீங்க? இதே மாதிரி தான் மணல் மாஃபியா விஷயத்தை அரசியல் ரீதியாக கொண்டு போனீங்க, இன்னைக்கு எல்லாரையும் விட்டீங்க, அங்காளி பங்காளியாக சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. சட்ட ரீதியாக அந்த வழக்கை நீங்கள் அப்படியே கொண்டு போயிருந்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதில் பெரிய கைதுகள் நடந்திருக்கும், பெரிய விஷயங்கள் அத்தனையுமே நடந்திருக்கும். விந்தையிலும் விந்தைங்கிற வார்த்தையை பொதுச் செயலாளர் பயன்படுத்துறது இதுக்காண்டி தான். அந்த அறிக்கையில் ஏதாவது தப்பு இருக்கா? ரொம்ப அழகாக செய்தியாளர் சந்திச்சுக்கிட்டு இருக்காரு, அறிக்கை மூலமாக நிறைய விஷயங்களை பேசுங்க, நாங்கள் சொன்ன கோரிக்கை அடிப்படையில் இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரிங்களா? அந்த மனுஷனை போயிட்டு ஒரு தனி மனித விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க. இது வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இந்த சிம்பிள் தான் இந்த மாதிரி குரூப் பண்ணுறாங்க. லண்டன் போய் படிச்சுட்டு வந்த நீங்கள் அவர் மேலே அந்த விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க. உங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, வேலை வரும்னு சொன்னது ஒரு தப்பா? இது ரெண்டாவது. இப்போ மூணாவது, விஜய் அண்ணாவை எடுத்துக்கிறார். ஷூட்டிங்கில் இருக்காரு, நடிகையோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு இருக்காரு, இவர் உட்காந்து அறிக்கை எழுதிக்கிட்டு இருக்காரு. ஒரு விஷயத்த சொல்கிறேன், விஜய் அண்ணா கட்சி ஆரம்பிக்கும் போதே ரொம்ப தெளிவாக சொல்கிறார், எங்களுக்கு அரசியல் தெரியாதுங்கிற வார்த்தையை நான் சேர்த்து பதிவு செய்கிறேன். கட்சி ஆரம்பிக்கும் போதே ரொம்ப தெளிவாக சொன்னார், நான் ஒரு படத்தை முடிச்சுட்டு நான் நிச்சயமாக அரசியல் களத்தில் முழுசாக பயணிப்பேன் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்துட்டு தான் முதல்ல கட்சியை ஆரம்பித்தார். சரிங்களா? மொதல் விஷயம், இடுப்பை கிள்றது விஜய் அண்ணாவா, விஜய் அண்ணா நடிக்கிற கேரக்டரா? சரிங்களா? மொதல் விஷயமா இங்கே புரிஞ்சுக்கணும், விஜய் அப்படிங்கிற தனிப்பட்ட நபர். இப்போது இந்த வீடியோ பண்ணுற நான், ஓகேவா, இந்த வீடியோ பண்ணுறேன்னா ஒரு படத்தை நான் நடிக்கிறேன்னா படத்தில் நடிக்கிறேன். நீங்களே சொல்கிறீங்க மாஸ்டர் படத்தில் விஜய் அண்ணா எந்த கேரக்டரில் நடித்தார் அப்படிங்கிறத கேட்குறீங்க. அங்கே கேரக்டரில் தான் நடித்தார். விஜய் அண்ணா அப்படிங்கிற தனிப்பட்ட நபர் ஐம்பது வருஷமாக இருக்கார். ஓகேவா? ஹைப்பேடு ஆக்டராக இருக்கார். இவர் மேலே ஒரு பாலியல் குற்றச்சாட்டு, இல்லை சரக்கை போட்டு எங்கேயாவது இடிச்சுக்கிட்டாரு, இல்லை தம்மு குடிச்சிக்கினே இருக்கார், புகை மூக்கில் விட்றாரு, இந்த மாதிரி தனிப்பட்ட விதத்தில் விஜய் அண்ணா ஏதாவது தவறு பண்ணுறாரா சொல்லுங்கள்? ஏதாவது செஞ்சுருக்கலாம். இல்லை எந்த நடிக்கையை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிச்சாரு, இடுப்பை கிள்னாரு, தனிப்பட்ட முறையில் விஜய் அண்ணா. அது அந்த படத்தில் அவர் ஏற்ற கதாபாத்திரம். மாஸ்டர் படத்தில் அப்படிப்பட்ட ஒரு வாத்தியார் இருந்தால் எப்படி இருக்கும், லியோ படத்தில் அப்படி ஒருத்தன் பாஸ்டர் மறந்து வாழ்ந்த ஒருத்தன் எப்படி இருப்பான், அதை பார்க்க தான் சார் இரநூறுவா கொடுத்து படத்துக்கு நீங்கள் போகிறீங்க. புரியுதுங்களா? உங்களே ஒரு படத்தில் நீங்கள் போய் படம் பார்த்தீங்களான்னு கேட்கும்போது இன்னும் பார்க்கலனா விஜய் அண்ணா எனக்கு பிடிக்கும், நான் படம் பார்ப்பேன்னு சொன்னீங்க. அந்த படத்தில் போய் விஜய் அண்ணாவை பார்த்துட்டு வந்தீங்க, விஜய் அண்ணா நடித்த கதாபாத்திரத்தை தான் பார்த்து வந்தீங்க. படத்துக்கும் பொது வாழ்க்கைக்கும் வித்தியாசமே தெரியாதா? லண்டனில் போய் தான் உனக்கு சொல்லி கொடுத்தாங்களா? தெரியாமல் தான் கேட்குறேன். லண்டனில் போய் தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா? உங்களுக்கு நான் இந்த வார்த்தையை நான் அழுத்தி அழுத்தி கொண்டு வரேன். ஏன்னா நிதானம் தவறக்கூடாதுங்கிற முடிவுனால தான் இவ்வளோ நிதானமாக பேசிகிட்டு இருக்கேன். இது ரெண்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. இது மூணாந்தர அரசியல்வாதி வைக்கிற குற்றச்சாட்டு. ஓகேவா? உங்களெல்லாம் ஒரு லெவலில் அண்ணாமலை அப்படிங்கிற ஒருத்தரை ஒரு லெவலில் வச்சு நான்லாம் பார்க்குறேன். நீ என்ன இவனும் கூட சண்டை ஓட்டுக்கிட்டு இருக்க இவனமாயி? அரசியல் வாழ்க்கைக்கும் பொது வாழ்க்கைக்கும் வித்தியாசம் தெரியாது. இது என்னுடைய மூணாவது கேள்வி. இப்போ நாலாவது, இப்போது நாங்கள் திமுகவோட பி டீமா இதை நான் டிக்ளேர் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அண்ணாமலை அண்ணா பயன்படுத்துகிறார். நாங்கள் ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றுன்னு சொல்கிறோம் தெரியுமா? சில தரவுகள் அடிப்படையில் சொல்கிறோம். நீங்களும் நாடாளுமன்றத்தை கொஞ்ச நாள் தான் நடத்துவீங்க, அவங்களும் சட்டமன்றத்தை கொஞ்ச நாள் தான் நடத்துவாங்க, சரிங்களா? நீங்களும் நாடாளுமன்றத்தில் விவாதம் இல்லாமல் மசோதாவை நிறைவேற்றுவீங்க, இவங்களும் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு மாறிய கோரிக்கையை ஒன்றா வச்சு நிறைவேற்றுவாங்க. நீங்களும் உங்களுக்கு எதிராக பேசினீங்களா நீங்கள் பெரிய லெவலில் தூக்கி அவங்க மேலே காவல்துறை ஏவி அரெஸ்ட் பண்ணுவீங்க. இவங்களும் அதே மாதிரி தான் ஆயாவை கூட விட மாட்டாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க. நாலாவது, நீங்கள் பார்த்தீங்கன்னா மாநில அரசுக்கு தேவைப்படுற எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய உள்ளாட்சிக்கு எந்த வேலையும் பார்க்க மாட்டீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஊழல் அப்படிங்கிறத அப்படியே கண்டுக்காமல் போவீங்க. நீங்கள் ஊழல் பண்ணுறதுல கைதேர்ந்தவங்க, சரிங்களா? இந்த இப்படியே அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அடுத்த விஷயத்தை அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இஸ்லாமியர் வெறுப்பு அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருப்பீங்க. இவங்க இஸ்லாமியர் வெறுப்பு நாங்கள் ஆதரவாக இருக்கோம், ஆனால் கட்சியில் பதவி கொடுக்க மாட்டோம், பெரிய லெவலில் எம்பி எம்எல்ஏ சீட்டெல்லாம் பெருசாக எதிர்பார்க்காதீங்க, ஆனால் நாங்கள் இஸ்லாமியர் ஆதரவாளர்கள் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆதரவு இல்லைன்னு சொல்லுவாங்க, இவங்க ஆதரவாளர்னு சொல்லி ஒன்றுமே பண்ண மாட்டாங்க, சரிங்களா? உங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த இடத்துல வேறுபாடு இருக்குது? நிர்வாக ரீதியாகவும் சரி அரசியல் ரீதியாகவும் சரி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி செயல்படுறதுனால தான் ரெண்டு பேரும் அங்காளி பங்காளி, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற வாதத்தை முன்வைக்கிறோம். இப்போ பதிலுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன், எங்களை பி டீம் சொல்கிறீல்ல, எங்களுக்கும் திமுகவுக்கும் என்ன ஒற்றுமை இருக்குது? இந்த சிம்பிள் தானே ஒரு யூடியூபர் சொன்னார், இங்கே ஆதவ அர்ஜுனா இருக்காரா, இங்கே திருமான இருக்காரா, எப்படி சேமா சேமா அப்படி சொன்னா அந்த அந்த மாதிரி சொல்ல போகிறீங்களா? எங்களுக்கும் திமுகவுக்கும் என்ன ஒற்றுமை இருக்குது? எங்களோட நிர்வாகம் நாங்கள் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாகரிக அரசியலை முன்னெடுக்கிறோம். எந்த கட்சியில் நல்ல விஷயம் இருக்கோ அத்தனையுமே நாங்கள் எடுத்து நல்ல விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகிறோம். மக்கள் பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக தீர்க்க முயற்சி பண்ணுறோம். இது அத்தனைக்குமே திமுக எதிரானது, ஓகேவா? எங்களை திமுகவோட பி டீம்னு குழந்தை சொன்னால் கூட நம்பாது. லண்டன் போய் படிச்சுட்டு வந்தால் அண்ணாமலை அவர்கள் இந்த விமர்சனத்தை ஏன் முன்வைக்கிறீங்க? இப்போ அடுத்து, எங்களுக்கு அரசியல் தெரியாது, எப்படி கட்சி நடத்தணும்னு தெரியாது, எப்போ களத்துக்கு வரணும்னு தெரியாது, உங்களுக்கு எல்லாம் தெரியும் சார். நீங்கள் ஒரு கட்சியோட மேனேஜர் சார், ஓகேவா? நீங்கள் ஒரு மாநில பொறுப்பில் இருக்கீங்க, ஒரு மேனேஜர். இன்றைக்கி நீங்கள் இருப்பீங்க, நாளைக்கு வேற ஒருத்தர் இருப்பார், நீங்கள் மேனேஜர். நாங்கள் அப்படி இல்லை. ஒரு ரசிகர் மன்றத்தை மக்கள் மன்றமாக மாற்றி எங்களோட வரலாறு நீண்ட கால வரலாறு, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியாக பதிவு செஞ்சு அந்த கட்சி பதிவு செய்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்சியோட பிரிவுகள் அத்தனையுமே கொண்டு வந்து விங்ஸ் அத்தனையுமே ஓப்பன் பண்ணி, அதுக்கப்புறம் உறுப்பினர் சேர்க்கையை ஆரம்பித்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்சியோட கொள்கை சித்தாந்தங்கள் அத்தனையுமே மக்கள்கிட்ட சொல்கிறதுக்கு ஒரு மாநாடை கூட்டி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எடுத்த மிக முக்கியமான முடிவுகளை செயற்குழுவை கூட்டி இப்போ அடுத்து பொதுக்குழுக்கு வந்து நிற்கிறோம். ஒவ்வொரு இடத்துலையுமே எங்கள் ரசிகர்களை ஒரு பக்கம் அரசியல் படுத்துகிற வேலைகளை நான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அரசியல் பயிரங்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா ரசிகர்களை அரசியல் படுத்துகிறோம். இன்னொன்று மக்கள் பிரச்சனைக்கு எந்தெந்த பிரச்சனைக்கு ரோட்டில் இறங்கி போராடணுமோ அந்தந்த பிரச்சனைக்கு ரோட்டில் இறங்கி போராடுறோம். போராட்டத்தை நாங்கள் ஏன் செய்கிறோம்? அதிகாரத்துக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, சரிங்களா? அதனால நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். எங்களுடைய தலைவர் முகத்தை வச்சு நூறு கவுன்சிலர் எங்களால் ஜெயிக்க முடிஞ்சுச்சு, சரிங்களா? அந்த முகம் அது பிரச்சாரம் பண்ணலை, ஆர்ப்பாட்டம் பண்ணலை, போராட்டம் பண்ணலை, எங்களுக்கு அரசியல் நீ சொல்லித்தர. ஒரு கவுன்சிலர் ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு உங்களால் ஜெயிக்க முடியாத நீங்கள் எங்களுக்கு அரசியல் சொல்லித்தரீங்க. ஒரு புகைப்படத்தை வச்சே இந்த அரசியல் களத்தில் நூறு கவுன்சிலர், நூறுக்கும் மேற்பட்ட கவுன்சிலர் எங்கள் கட்சிக்கு இருக்காங்க. உங்களால் அதை சொல்ல முடியுமா, செய்ய முடியுமா? அதில் சில பேர் மாவட்ட பொறுப்பாளர்களும் இருக்காங்க.
மக்கள் மன்றங்களை போய் எப்படிப்பட்ட செயல்பாடுகள் நாங்கள் செஞ்சுருக்கோம்னு சொல்லி பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி போய் நான் மாமன்றத்தில் இந்த வேலையை பார்த்தேன்னு சொல்லி எங்கள் கவுன்சிலர் பேசுகிறார். இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு அரசியல் களத்தில் ஒரு கட்சி எப்போ செய்தியாளர் சந்திக்கணும், எப்போ கட்சி ஆரம்பிக்கணும், எப்போ இதை செய்யணும் அதை செய்யணும்னு அது அவரோட தனிப்பட்ட விருப்பம். அவர் வந்து முப்பது வயசுல ஏன் கட்சி ஆரம்பிக்கல, ஐம்பது வயசுல ஏன் ஆரம்பிச்சார், முப்பது வயசுல விஜய் எங்கே போனார், புத்தர் வந்து எழுப்பி விட்டாரான்னு கேட்குறீங்க. நான் என்ன கேட்குறேன், முப்பத்தி அஞ்சு வயசில் அரசியலுக்கு வந்தீங்களா, நீங்கள் ஏன் இருபத்தஞ்சு வயசில் வரல? அப்போ எங்கே நான் எனக்கு கேட்க தெரியும் பிடுங்கிட்டு இருந்தீங்களான்னு. நான் கேட்க மாட்டேன். நான் ரொம்ப நாகரிகமாக அரசியல் பேசுகிறேன். எங்களை நோக்கி இந்த விமர்சனத்தை முன் வைக்கிறீங்கல்ல, ஒருத்தர் இரநூத்தம்பது கோடியை விட்டுட்டு ஐம்பது வயசில் அரசியல் வந்திருக்காரு, புரியுதுங்களா? ஐம்பது வயசுல தான் வந்தார். ஆனால் வரும்போது எப்படி வந்தார்? இரநூத்தம்பது கோடியை விட்டுட்டு அரசியல் வந்தார். உங்களால் அதை சொல்ல முடியுமா, செய்ய முடியுமா? நீங்கள் உங் உங் உங்களை பொறுத்தவரை நீங்கள், நான் உங்களை கொச்சைப்படுத்தி சொல்லலை, ஒரு ஐஏஎஸ் அப்படிங்கிற பதவி விட்டுட்டு வந்திருக்கீங்க. ஆனால் நீங்கள் புதுசாக கட்சி ஆரம்பிக்கல பாஸு, ஆல்ரெடி ஒரு அமைப்பில், அதுவும் தமிழ்நாடு இல்லாமல் இந்தியா முழுக்க அதிகாரங்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை நம்பி வந்தீங்க. உங்களுக்கும் எங்களுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது பாஸு. இரநூத்தம்பது கோடியை விட்டுட்டு வந்தது மக்களை நேசித்ததுனால தான். மக்கள் மேலே விஜயநாக்கு அக்கறை இல்லையா? அடுத்த வார்த்தை பயன்படுத்துகிறாரு. அக்கறை இல்லாமல் இருந்தாலும் இரநூத்தம்பது கோடியை விட்டு வந்திருக்காரு. அவர் அடுத்த பத்து வருஷத்துக்கு முந்நூறு முந்நூற்றம்பது கோடி கூட சம்பாதிக்கலாங்க. ஏன் அவருக்கு இருக்கிற பணத்தை வச்சு பல இடத்துல முதலீடு பண்ணி சினிமா இல்லாமல் நாலு தொழில் அவர் நடத்தலாம். இது அத்தனையுமே வேணாம். ஒரு படத்தை ஒரு படத்தோட கமிட்மெண்ட் இருக்குது, நம்ம சைன் பண்ணிட்டோம், அதை முடிச்சுட்டு நம்ம அரசியலுக்கு வந்துடலாம். இதுதான் அவரோட நிலைப்பாடு, சரிங்களா? இப்போ ஸ்லோவாக தான் பாலிடிக்ஸ் பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா எங்களை பொறுத்தவரை ரொம்ப சரியாக பண்ணுறாரு. பொதுச் செயலாளர் பேசல விமர்சனம் வச்சோம், பேசுகிறாரு. திமுக பாஜகன்னு குறிப்பிட்டு விமர்சனம் வைங்கன்னு சொன்னோம். எங்கள் விமர்சனத்துக்கு பதில் சொல்லி நான் நிச்சயமாக அப்படி பண்ணுறேன்பா, இன்னும் பண்ணாமல் இருந்தேன் அது வேணான்னு எனக்கு தோணுச்சுப்பா, சரி கட்சியை குறிப்பிட்டு வைப்போமா, உன் ஐடியாவை ஏற்றுக்கிறம்பா செய்கிறோங்கிறார். எங்களோட குரல்களை அவர் செயல்படுத்திக்கிட்டு இருக்கார். அவர் மக்கள் மேலே அக்கறை இல்லாதவர். பரந்தூர் நிர்வாகிகள் வந்து நாங்கள் எங்களுக்கு மாநாட்டில் நன்றி சொன்னீங்க அப்படின்னு சொல்லும்போது, சார் நான் உங்கள் இடத்துக்கு வரேன் சார், எந்த இடத்துல விஜயன்னா மக்கள் நலனில் தீவிரமாக இல்லை, மாநாட்டில் கண்ணீர் விடுறாருங்க. அவரை நம்பி வந்த அத்தனை ரசிகர்களை பார்க்கும்போது என்ன நம்பி வந்திருக்காங்க எத்தனை பேருன்னு சொல்லி கண்ணீர் விடுறாரு மாநாட்டில், புரியுதுங்களா? அவரை பார்த்து மக்களை நல்லா அக்கறை இல்லாதவர். மன்றமாக இருக்கும்போது நூறு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருந்த கட்சிங்க அது, சரிங்களா? இன்றைக்கி மன்றமாக இருக்கும்போது நலத்திட்ட உதவிகள் செய்யக்கூடிய ஒரு இயக்கங்க அது. அதுக்கு போய் மக்கள் மேலே அக்கறை இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு. அடுத்து மீனவர் சார்பாக ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க போகிறோம், உங்களோட கையாளகாத தளத்தை வெளிப்படுத்தி. இதுக்கு ஏதாவது பதில் இருக்கா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது மறந்து விட்டுறக்கூடாது, அண்ணாமலை மட்டும் சும்மா வரக்கூடாது. சும்மா எதையாவது மறந்து விட்டேன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன். மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா குல்லா போட்டு உட்காரமா. நாங்கள் குல்லா போடுறதே நீ பண்ணுற அரசியல்னால தான். இஸ்லாமிய வெறுப்பை உங்கள் தலைவர்கள் பண்ணாமல் இருந்தாங்கன்னா நாங்கள் ஏன் குல்லா போட போகிறோம்? ஏன் உங்களுக்கு ஆதரவாக போய் நிற்க போகிறோம்? இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லி மூணாந்தர அரசியல்வாதிக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். முடிஞ்சால் பிஜேபிக்காரங்க அந்த வீடியோவில் பிஜேபிக்காரங்க என்ன பண்ணுறாங்க அரசியல் ரீதியாக வடநாட்டில் என்ன செய்கிறாங்க, ஹோலி பண்டிகையில் இஸ்லாமியர் நோன்பு நிகழ்ச்சியை எப்படி மட்டப்படுத்தினாங்க, மசூதிக்கு எப்படி தார்பாய் போட வச்சாங்க, மசூதி காவி பெயிண்ட் அடிக்கக்கூடிய வேலையை எப்படி பார்த்தாங்க, ஒவ்வொரு மசூதியும் கோவிலாக்குற வேலையை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இந்தியாவோட ஆத்மால கை வைக்கிற வழக்கை உச்சநீதிமன்றத்தில் நடத்துகிறாங்க, இது அத்தனையுமே இஸ்லாமிய வெறுப்பில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்களுடைய வகுப்புவார உரிமை சட்டத்தில் எப்படி உள்ள பிடிங்க அவங்க சொத்தை பறிக்கிறீங்க உட்பட நாங்கள் எல்லாத்தையுமே ஆவணப்படுத்துகிறோம். நாங்கள் ஏன் சார் குல்லா போட்டோம்? நீ இந்த வேலை பார்க்குறதுனால தான் நாங்கள் குல்லா போட்டோம், இல்லாட்டி நாங்கள் ஏன் குல்லா போட போகிறோம்?
நாங்கள் குல்லா போட வேண்டிய அவசியமே கிடையாது, சரிங்களா? ஸோ இப்போ நான் கேட்ட கேள்வி எதுக்காவது உங்கள்கிட்ட பதில் இருக்குமா? வேத்து ஊற்றி இந்த வீடியோ கேட்குறேன், தயவு செய்து சொல்கிறேன். ஒரு மக்கள் நலனில் இருக்கக்கூடிய கட்சியை கொச்சப்படுத்த அரசியல் ரீதியாக விமர்சனம் வை, முட்டாள்தனமான வாதங்களை முன்வைக்காத. உன் மேலே ஒரு மரியாதை இருந்ததுனால வாயா போயான்னு இந்த வீடியோ நடிகளும் உங்களை கூப்பிடல, சரிங்களா? என்னால் முடிஞ்ச அளவு நிதானம் தவறாமலாம் இந்த வீடியோவில் பேசுகிறேன். இதே என்னுடைய இடத்துல வேற ஒரு தவெக ஆதரவாக இருந்தானா இங்கே நடக்கிறதே வேறு. எங்கள் பசங்க போட்டு செய் செய்ன்னு செஞ்சுட்டு இருக்காங்க, சரிங்களா? ரைட் பர்சன் ராங் பார்ட்டிங்கிற ஒரே ஒரே ஒரு விஷயத்துக்கானலாம் ரொம்ப அமைதியாக இருந்தேன், சரிங்களா? உங்கள் பார்ட்டிக்கு உண்மையாக இருங்க, உங்கள் மேனேஜர்ஸ் சொல்கிறத நீங்கள் பண்ணி ச நல்ல பேர் வாங்குங்க, எல்லாம் பண்ணுங்க. நாங்கள் உண்மைக்குமே மக்கள் நலனில் ரொம்ப தீவிரமாக இருக்கோம். எங்களை தேவையில்லாமல் தொடர வேலையை வச்சுக்காதீங்க. அடுத்த வாட்டிலாம் நாகரிகமாக பேச மாட்டேன் அண்ணாமலை அவர்களே. என்னால் முடிஞ்சளவு இந்த வீடியோவில் நாகரிகமாக பேசிட்டேன். முடிஞ்சால் அது அத்தனைக்குமே பதில் இருந்தால் பதிலை வை, எனக்கு பதில் வை. என் தோழர்கள் இன்னும் நாலு கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு பதில் வை. நாகரிகமற்ற உள்ள என்னையும் என் குடும்பத்தையும் என் தோழர்களையும் இழுத்து திட்டுற வேலையை பார்க்காம முடிஞ்சால் நாகரிகமாக பதில் இருந்தால் பதில் சொல்லுங்கள். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான் மக்கள் இந்த வீடியோ. இது சார்ந்த உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு இந்த வீடியோ பதிவு செய்யும் போது. சரி, ஓகே, இதெல்லாம் அரசியல் காலத்தில் சகஜம் தோழர்களே, உற்சாகம் குறைஞ்சிடாமல் வேலை செய்யுங்க. அதை சொல்லிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.